அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று பதினேழு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத்வீப தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ம்ீம் தாகீண்ட பசிம ஆசலமேரு பரதக்ஷேத்ய போதகால ஸ்ரீ ஆதிநா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ீம் தாகீஷண்ட பசிம ஆசலமேரு பரதக்ஷேத்ய போதகால ஆதிநா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பசிிம அசலமேரு பரதக் கஷத்ய பூதகால ஸ்ரீ ஆதிநாதீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீ சண்ட பசிம ஆசல மேரு பரதக்ஷேத்ய பூதகால ஸ்ரீ ஆதிநாதீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீ சண்ட பசிம ஆசல மேரு பரதட்சேத்தை போதகால ஸ்யா தீர்த்தரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பசிம ஆசலமேரு பரதக்ஷேத்ய போத கால சி ஆதிநா தீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பசிம ஆசலமேரு பரதக்ஷேத்ய போத கால ஸ்ரீ ஆதிநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ சண்ட பசிமா ஆசல மேரு ஸ்ரீ ஆதிநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ சண்ட பசிமா ஆசலமேரு பரதக்ஷேத்ய போதகால